அதிமுக வேட்பாளர் நேர்காணல் வரும் 11 மற்றும் 12ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளர்கள் நேர்காணல் மார்ச் 11ஆம் தேதி காலை 9 மணிக்கு 9:30 மணிக்கு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் நம்மிடம் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளில் அதிமுக சார்பில் வேட்பாளராக விருப்பமனு தாக்கல் செய்தவர்களுடன் நேர்காணலானது வரக்கூடிய 11, 12 ஆகிய 2 தினங்களில் நடைபெறும் என அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பிப்ரவரி 4ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை அந்த வேட்பாளர்கள் அதிமுக சார்பில் 39 தொகுதிகளில் விருப்பமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து 1200க்கும் மேற்பட்டவர்கள் 39 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைமை கழகத்தினுடைய முக்கிய உறுப்பினர்கள், முக்கிய பேச்சாளர்கள் என 1200க்கும் மேற்பட்டோர் விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த விருப்ப மனுவை தாக்கல் செய்தவர்களுக்கான நேர்காணலானது வரக்கூடிய 11 மற்றும் 12 ஆகிய 2 தினங்களில் நடைபெறும் என அதிமுக தலைமை கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 11ஆம் தேதி சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், கரூர், ஈரோடு ஆகிய 10 தொகுதிகளுக்கு காலை 9:30 மணிக்கும், பிற்பகல் 3 மணிக்கு தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த 10 தொகுதிகளுக்கு பிற்பகலில் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான 12ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, மத்திய சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுதிகளுக்கு 12ஆம் தேதி காலை 10 மணிக்கு வேட்பாளர் நேர்காணல் நடத்தப்படும் எனவும், 12ஆம் தேதி பிற்பகலில் திருவண்ணாமலை, ஆரணி, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட 9 தொகுதிகளுக்கு வேட்பாளர் நேர்காணல் நடத்தப்படும் எனவும் அதிமுக தலைமை கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 39 தொகுதிகளுக்கான வேட்பாளர் நேர்காணலானது வரக்கூடிய 11, 12 ஆகிய 2 தேதிகளுக்குள்ளாக நடத்தி முடிக்கப்படும் எனவும் அதிமுக தலைமை கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர் நேர்காணலை பொறுத்தவரையில் 1200க்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரிடமும் விருப்ப மனுவானது பெறப்பட்டிருக்கிறது. அதில் வேட்பாளர் தேர்வு குழு மற்றும் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு கூடி பல்வேறு விருப்ப மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து பரிசீலிக்கப்பட்டதன் அடிப்படையில் தற்போது இந்த விருப்ப மனு தாக்கல் செய்தவருடன் நேர்காணலானது வரக்கூடிய 2 நாட்களில் நடைபெற இருக்கிறது. அதிமுக சார்பில் போட்டியிட அனுமதி கோரி தங்களுக்கு மட்டும் விருப்ப மனு அளித்திட கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் அன்றைய தினத்தன்று குறிப்பிட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் தவறாமல் தலைமை கழகத்திற்கு வருகை தருமாறும் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு தலைமை கழகத்துக்கு வரக்கூடிய இந்த வேட்பாளர் நேர்காணலுக்காக வரக்கூடியவர்களிடம் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் 8 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒருங்கிணைப்பாளர்கள், இணை ஒருங்கிணைப்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என 8 ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் வேட்பாளர் நேர்காணல் நடத்தி அடுத்த வாரத்திற்குள்ளாக அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய இறுதிப்பட்டியல் வெளியாகும் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.